என்னடி பண்ணுவ? ஒரு பக்கம் கிளம்பி போகணும்னா நல்ல நேரத்துல போகணும் முடியே. ஆமா, இன்னும் பத்து நிமிஷத்துல ராவு காலமே வந்துடும். யமகண்ட ராவு காலம் வந்து எப்படி போவ? நல்ல வேலைக்கு நல்ல காரியத்துக்குள்ள நேரத்திலேயே போகணும் முடியே. உனக்கு என்ன
எ என்ன நல்ல காரியம்?
ராவு காலம் யமகண்டம் சந்திராஷ்டமம் எல்லாம் சேர்ந்தே வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுற வையி.
நான் வரும்போது தான் அப்படி சொல்லுவீங்களா? நான் என்ன நல்ல நேரம்னு தான் கேட்டேன்.
இங்கிட்டு வா. புரியல
நான் என்ன நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி தான், அது என்ன விசேஷம் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன். கரெக்ட்டா நான் வரும்போது இந்த வார்த்தை சொல்றீங்க.
என்னன்னு?
அப்படி என்ன ஒரு நல்ல நேரம்?
எம்மா தாலி பிரிச்சு கட்டணும்.
சரி.
கல்யாணம் ஆச்சா?
ஆ.
உக்காரு. தாலி பிரிச்சு கட்டுறதுக்கோசரம் போகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிடக்குறாங்க என் சிநேகக்காரி அவளுக்கு.
ஆ. ஆ.
அதுக்கு போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்பி வாடி அப்படின்னு.
சரி.
அவ இன்னும் இன்னும் பத்து நிமிஷம் ஆகும், இன்னும் அரை மணி நேரம் ஆகும்னா ராவு காலம் யமகண்டம் வரவங்களாம் போகணும்.
ம்.
அதான் வந்துருச்சு.
அது கரெக்ட்டா நான் வர நேரத்திலேயே சொல்றீங்களே!
அவளை தான் பத்து நிமிஷத்துக்குள்ள வரும்னு சொன்னேன், பத்து நிமிஷத்துல வந்துருச்சுல.
அப்ப நான் வந்து ராவு காலம், யமகண்டம்ங்கிறீங்களா?
சந்திராஷ்டமம் எல்லாமே ஒரே நாள்ல இருக்குதுமா.
ஆ.
ஒன்னே சொல்லல, ஒன்னே போய் அப்படி சொல்லுவாங்களா?
நீங்க சொல்றத பார்த்தா சட்டி சடக்குனா சாடை எனக்குன்னு தான் சொல்றீங்க.
ஓஹோ, அந்த பத்து நிமிஷத்துல நீ வந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க? ராவு கால யமகண்டம் வந்துருண்டின்னு பத்து நிமிஷத்துக்குள்ள வாடி வாடிங்கிற பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வந்துருச்சு.
ம். அப்படி என்ன ஒரு நல்ல விஷயம்? தாலி பிரிச்சு கட்டுறதுக்கு போகாட்டி, கட்டுன தாலி இருந்துட்டு போகுது. மறுபடியும் அத இன்னொரு தடவ பிரிச்சு கட்டிக்கிட்டு, சொல்லுங்க பாக்கலாம்.
எம்மா இப்படி கல்யாணம் ஆகுதா?
ஆ.
அதுக்கப்புறம் மூணு மாசத்துலயோ அப்ப இந்த மூணு மாசத்துக்குள்ள ஒரு மாசமா கசமா இருந்தாங்கன்னா பிரிச்சு கட்ட மாட்டாங்க.
ஆ. ஆ.
பௌத்த பிள்ளை தாச்சுக்கு வந்து இது கட்டக்கூடாதுன்னு கட்ட மாட்டாங்க. இல்லைன்னா முப்பது நாள்ல ஒரு மாசத்துல கட்டுறவங்க கட்டுவாங்க.
ம். ம்.
இப்ப எல்லாம் ஏழு நாள்ல கட்டுறாங்க, எட்டு நாள் பிரிச்சு கட்டிக்கிட்டு போயிடுறாங்கம்மா.
ம்.
தாலி கட்டி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மறு தாலி அதை பிரிச்சு கோப்பாங்க.
ம். ஓஹோ!
பொண்ணு வீட்டுல வந்து தாலி காசு குண்டு கொலா
அதெல்லாம் மொதல்லயே கோத்து விட்டு கட்ட சொல்லிட்டா வேல முடிஞ்சது. இதுக்கு ஒரு ஃபங்ஷன் வச்சு, அதுக்கு செலவு வச்சு, எவ்வளோ செலவு? வீண் செலவு.
வீண் செலவு தான்.
ஆ.
உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்காங்களா? உனக்கு கூட பிறந்தவங்க கட்டி கொடுத்துட்டீங்களா?
ஏன் எல்லாருமே இருக்கிறாங்க.
இனிமேல் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா?
எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் பார்த்ததுலருந்து இந்த மாரி ஒரு சடங்கெல்லாம் இப்ப நீங்க சொல்லி தான் கேட்கறேன்.
சரி சரி சரி. இனிமேல் அப்படி யாராவது உனக்கு சின்னம்மா மக்கள் பெரியம்மா மக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கோத்து விட்டு கட்டி விடு.
ஓஹோ!
ஆமா, என்ன வரமுறை
இந்த மாரி ஒரு சாங்கியம் இருக்காம்மா? இந்த மாரி மறுபடியும் பிரிச்சு இன்னொரு தடவ கோத்து கட்டுவாங்கங்கிறீங்கல்ல?
என்னடி பைத்திய கல்யாணம் பேசுற? தாலி பிரிச்சு கட்ட மாட்டாங்களா கல்யாணம்னா?
அததான் மொதல்லயே கட்டிர்றாங்களேம்மா.
முதல்ல கட்டுறதுக்கு முதல்ல க
என்னமோ போங்க. இப்ப உலகம் எந்தெந்த லெவல்ல போய்க்கிட்டு இருக்குதுன்னே தெரியல.
ஆமா, இப்படிலாம் ஆண்டவன் படைச்சு வச்சிருக்குது. அப்ப எந்த லெவலுக்கு போகுதுன்னு தெரியும்.
கட்டுனத மறுபடியும் திருப்பி கோர்க்கணுமா?
ஏ சாத்திரமே சும்மா பேசிட்டு இருக்க.
திருப்பி கட்டணுமா?
முதல்ல ஆவறது பேர் கல்யாணம்.
சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் முப்பது நாள் மூணு மாசம் கழிச்சு பிரிச்சு அதை கோப்பாங்க. தாலி குண்டு கொலா கோ காசுன்னு பொண்ணு வீட்டுல இருந்து வந்து எல்லாம் கோத்து கட்டி விட்டு போவாங்க மவளுக்கு.
ஏம்மா பிரிஞ்சிற மாட்டாங்களாம்மா தாலிய பிரிக்கும்போது? பொண்ணு மாப்பிள்ளையும்.
தெரியாம தான் கேட்கறேன். சொல்லுங்க நாலு விஷயம்.
உனக்கு எதுதான் தெரிஞ்சிருக்குது?
ம்.
எல்லாமே தெரியும். காலையிலேயே வதண்ட வாரத்துக்கு வந்து என்கிட்ட பேச்சு வாயை கொடுத்துட்டு ரெண்டு வாங்கிட்டு என்னையும் ப்ரெஷரை ஏத்து.
சரி அது கிடக்கட்டும்.
ஆ
அப்படி ஒரு நல்ல காரியத்துக்கு போறேன்னு சொல்றீங்க.
ஆ
இன்னும் கிளம்பாம இருக்கிறீங்க?
இனிமே தாண்டி கிளம்பு. நான் என்னடி ஒரு சீலையை தூக்கி சொருகணும்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு கொட்டும் தான், அவ்வளவுதான்.
ம்.
அவளுங்கெல்லாம் வரதுக்கு கண்மையை போட்டு மேக்கப் பண்ணி உதட்டு சாயம் போட்டு அடே அப்பா அவளுங்க ரெடியாகி வரவங்களுமே அப்பா என்னத்தை சொல்றது, மூணு மணி நேரம் ஆகி போமா.
ம். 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 சரி என்னையும் விட்டுட்டு போயிறாதீங்க. நானும் வர்றேன்.
எதுக்கு
அந்த விசேஷத்துக்கு தான்.
ஏண்டி என்னைய தாண்டி கூப்பிட்டு, ஏய் கமனு, என்னைய தாண்டி கூப்பிட்டாலுங்க நான் போறேன், நீ எப்படி வருவ? கூப்பிடாத விட்டு போகக்கூடாது மது மதியா.
எம்மா சொ- சொல் பரவாயில்ல.
என்ன அந்த கதவை சாத்தி விடு, சாத்து அந்த கதவை ஒரு நிமிஷம் அங்கிட்டு அப்படியே சத்த நேரம் இருமா,
நான் வந்து உங்களுக்காக வரலைனாலும் உங்களுக்காக வர்றேங்கம்மா.
செத்த நேரம் இராயா, உனக்கு ஒரு அவசரம் அது மொழி வந்து இப்பதான்
உங்களுக்காக நான் வர்றேன்.
எனக்காகலாம் நீ வர வேணாம்.
ஆ.
மதியாத வாசல மிதிக்க கூடாது. அவங்க வந்து என்ன சொன்னாலுங்கன்னா, இந்த மாதிரி போறோம், பொருள் எடுக்க போறாங்க, புரியுதா?
ம்.
நான் வந்து சொல்லும் போதே வந்து லாபரியை கூட்டிட்டு வான்னு சொன்னா இப்போ உன்னை வான்னு சொல்லலாம்.
ம்.
அவ என்னைய மட்டும் தான் கிளம்பி வான்னா. இப்ப போனோம்னு வச்சுக்கோ, என்ன சொல்லுவா?
ம்.
இந்த இந்தாடா அமைதியா இருடா, என்ன இல்லாட்டி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நம்ம போறோம் ஒரு பொருள் எடுக்கும்போது, ஒரு நகை எடுக்கும்போது போனா ஒருத்தர் கண்ணு பட்டு பெரும்பாங்க.
ம். ஆ, அதனால என் கண்ணு பட்டுருங்கிறீங்க.
நான் சொல்லலடி, அவளுங்க அப்படி இந்தாடா கம்முனு இருடா, மண்டே உடச்சு போட பாத்துக்க.
ஆ. அவங்க சொல்றாங்களோ இல்லையோ,
அப்படி படிச்சு அப்படியே ஒரே படிப்பா தான் நீ படிப்ப. ஆயா ஆயா ஆ
அவங்க சொல்றாங்களோ இல்லையோ, நீங்க சொல்லுவீங்க கண்டிப்பா. ஏன்னா நான் மகாலட்சுமி மாதிரி வர்றேங்கிறதுனால. பார்க்க பாருங்க, எந்த மேக்கப்பும் இல்லைனாலும் சிம்பிளா ஒரு சீலையை கட்டிட்டு நான் வந்தேனாவே போதும்.
ஆ
இந்த காதுல தோடு இல்லை, வளையல் இல்லை, இப்படியே நான் வந்தாலும் என்னை எந்த பார்க்க பாரு, அவங்களாம் அவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு வராங்க, இவங்க பாரு எவ்வளோ சிம்பிளா பார்க்க லட்சணமா அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்களேன்னு சொல்லுவாங்களேன்னு உங்களுக்கு ஒரு பொறாமைன்னு சொல்லுங்க.
திரும்பி உட்காரு. ஆ
அதை ஓப்பனா சொல்லிட்டு போங்க.
ஓ, இப்ப நீ என் கூட வந்தா உன்னை மகாலட்சுமி மாதிரி வாரேன்னு சொன்னாங்கன்னா எனக்கு அப்படியே தக தகன்னு எரியும்.
ஆமாம்மா, உங்களுக்கு அந்த ட- அந்த கோபம் தான் என்னை வேணாங்கிறீங்க.
ஏன்னா நான் பாக்குறதுக்கு அப்படியே கீரி புள்ள மாதிரி இருக்கிறேன், நீ அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கனால.
இப்பவும் பாருங்க, மேக்கப் எதுவுமே இல்லை.
ஆமா.
இருந்தாலும் என் முகத்தை பார்த்துட்டு பரவாயில்ல, அந்த அம்மா சிம்பிளா வந்தாலும் பாருங்க, கையில காதுல எதுவுமே இல்லை, அப்படியே வந்திருக்காங்க பாருங்க. நகை நகை பொருள்லாம் ஆசைப்படாம வந்திருக்காங்க பாருங்க, எதுவுமே இல்லை இருந்தாலும் பாரு சிம்பிளா வர்றாங்க.
நான் என்னங்கிறேன், நான் நான் என்னங்கிறேன்னா, நகை பொருள் எல்லாமே இருந்து நீ சிம்பிளா தான் இருக்கிற, எது எல்லாமே நீ அழகாத்தான் இருக்கிற.
ம். ஆமா. ம்.
இந்த நைட்டியும் கழட்டிருங்கிற.
இது வந்து <clears throat> ஆடல் வந்து காலகாலமா போட்டிருக்கிறது.
எது இதா?
ஆமா, இதை மாத்த முடியாது.
சரி சரி, மாற்ற முடியாது, மாற்ற அதனால பெரிய பிரச்சனை.
முன்னையே எங்க மாமியார் வந்து சீலை தான் கட்டியிருக்க சொன்னாங்க.
ஆ.
இருந்தாலும் நான் வந்து நைட்டி இது பண்ணிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கு.
நைட்டி இது
பாத்திரம் விளக்க பிடிக்க இதுதான் கரெக்டா இருக்கு.
நைட்டி போட்டுக்கிட்டா தான்.
ஆமா, சீலை எடுத்து எடுத்து சொருவிக்கிட்டு ரொம்ப தொல்லையா இருக்குது.
ஆமா, ரொம்ப தொல்லை. நீ தான் மகாலட்சுமி ஆச்சேம்மா.
அதனால இதுனா ஈஸியா போயிருது.
நீ மகாலட்சுமிங்கும் போது இது கூட போடாம இருந்தாலுமே நீ மகாலட்சுமி மாதிரி தான் இருப்ப.
ம்.
நெசமா.
ஐயோ!
சால் இல்லாம, பாவாடை இல்லாம, நைட்டி இல்லாம, எதுவுமே இல்லாம நீ பாரு.
என்னம்மா இது? ம்.
அப்படின்னு நீ போற பக்கம்லாம் போயிட்டு வா. ஐயோ லட்சுமி மகாலட்சுமி இப்படி வருது பாருன்ட்டு எல்லாம் கன்னத்துல அப்படி ஒத்திக்கிட்டு வீட்டு வீட்டு காலாத்தி எடுப்பாங்க உனக்கு.
ம்.
ஆ போயிட்டு வா, ரெண்டு நாளைக்கு கூட போயிட்டு வா.
நிஜமாலுமேவாம்மா? ஐயோ! இது எனக்கு தெரியலையே!
ஆ இப்படி வர்றதுக்கு உன்னை மகாலட்சுமின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா.
நீ இதுவுமே இல்லாம போய் பாரு பாரு. அந்த அம்மா கிட்ட இல்லாத நகையா, அந்த அம்மா கிட்ட இல்லாத பணமா, அந்த அம்மா கிட்ட இல்லாத துணிமணியா, இவ்வளோ துணிமணியை வச்சுக்கிட்டு அந்த அம்மா பிறந்த மணியோட வராங்க பாருன்னு எத்தனை பேர் ஆளாத்தி எடுப்பாங்க தெரியுமா?
ம். ம். போம்மா. அது வந்து ச அந்த சிரிக்க மாட்டாங்களா பாத்துட்டு?
எதுக்கு சிரிக்கணும்?
ட்ரெஸ்ஸே இல்லாம வராங்கன்னு.
சந்தோஷப்படுவாங்க. ஒன்னு நீ தான் மகாலட்சுமி ஆச்சேம்மா.
என் அது தெரியும்.
ஆ
அது ஃபங்ஷனுக்கு ச நார்மலா ஒரு சீலைய கட்டிட்டு போறதுக்கும், இதுக்கும் வித்தியாசம் இல்லையாம்மா? கல்ல கொண்டே அடிப்பானுங்க.
எதுக்கு?
ஊருக்குள்ள பாத்தாங்கன்னா.
சரி, இப்ப உன்னை என்னன்னு கூப்பிடுறாங்க எல்லாரும்?
அ பின்ன மகாலட்சுமி மாரி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
இப்ப
ஆமா. இந்த இப்ப கூட வந்து பாத்துட்டு பாத்துட்டு வரதான் சொல்றாங்க.
இப்ப நீ என்ன போட்டிருக்கிற? ஒண்ணுமே போடல தானே?
ஆஹா.
எதுவுமே இல்லாம மகாலட்சுமி சொன்னாங்கன்னா, ஒண்ணுமே இல்லாம அப்படின்னா என்ன லட்சுமின்னு உன்னை கூப்பிடுவாங்க?
அப்படி போறது கொஞ்சம் கஷ்டம் தாங்கம்மா.
ஏன்?
மகாலட்சுமி மாரி இருக்கணும், திடீர்னு அஷ்டலட்சுமி மாரி என்னைய மாற சொல்றீங்க.
அஷ்டலட்சுமிங்கிறது அதுவும் என்ன சாமி? அதுவும் நல்லா எப்படி சொல்றது உனக்கு?
ம். ம்.
உன்னை பாக்குறவங்க எல்லாம் லட்சணமா, அதாவது மகாலட்சுமி மாதிரின்னா என்ன மகா ஒரு லட்சணம்.
லட்சணமா. ம். ம்.
ஆஹ் அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது.
ஆமா.
அதனால
எது எனக்கு என்னம்மா கொறச்ச? நல்லா தான் இருக்கேன். சொல்லுங்க. மக்கள் பார்வைக்கு நான் மகாலட்சுமி மாரி தெரியறேன்.
ஆறாவது
அது போதும் எனக்கு.
போதும் போதும்.
என்னோட ஆசீர்வாதம் அவங்கள வந்து நல்லபடியா வச்சிருக்கும்.
சரி சரி.
போய் எத்தன பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க தெரியுங்களா?
எதுக்கு?
காலையில இருந்து இங்க பாருங்க, தூங்கி ஏந்திரிச்ச உடனே ஒரு <clears throat> மந்திரிச்சு விடணும்.
ஆ ஆ
திருநீர் கொஞ்சம் பூசி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
யாருக்கிட்ட?
வெளியில கூட வெயிட் பண்றாங்க.
உன்கிட்ட.
அதான் அதுக்குள்ள நீங்க என்னமோ பேசிக்கிட்டு இருந்ததுனால, அது யாரோ <clears throat> பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா குரல் மாரி கேட்குதே அப்படின்ட்டு வந்தேன்.
ஆஹா.
அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தேன். இங்க வந்தா நீங்க என்னைய அப்படியே இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் வந்தோனே அந்த வார்த்தைய சொல்றீங்க.
லாபரி, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ.
ம். ம்.
உன்னைய வந்து நான் சொல்லவே பத்து நிமிஷத்துல ராவு காலம் யமகண்டம் வரப்போகுது.
அந்த நேரத்துல தானே நான் வர்றேன்.
ஆமா, அதான் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒன்பது நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்ல பேசினேன்.
ம்.
ரெண்டு செகண்ட்ல நீ வந்துட்ட.
அப்ப உங்க மைண்ட் வாய்ஸ் தோண மாட்டேங்குது.
என்னன்னு?
நான் வருவேன்னு.
ஆ வரப்போகுது. யாரை பிடிச்ச பீடை என்னைய பிடிச்ச ஆட்ட போகுது, தாலி பிரிச்சு கட்டுறதுக்கு நான் போக முடியாம பண்ண போகுதுன்ட்டு நான் நினைச்சேன்.
ம். சரி.
நீ வந்துட்ட.
இப்ப அங்க நீங்க போயி நீங்களும் <clears throat> நீங்களும் அந்த ஃபங்ஷன்ல கலந்துக்கிறீங்க.
ஆமா.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
நானா?
ம்.
நான் அங்க போய், ஆமா, அங்க உளுந்த வடை செஞ்சு வச்சிருப்பாங்க, பாயாசம் வச்சிருப்பாங்க, அப்பளம் இருக்கும்.
சாப்பிட்டு வந்துர்றது. அவ்வளோதான். ம். ம்.
அப்பளத்தை நொறுக்கி பாயாசத்துல போட்டுட்டு அந்த வடையும் பிச்சு போட்டு தின்னுபிட்டு வந்துடுவேன்.
இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? மேக்கப்லாம் பண்ணி புது சீலையெல்லாம் கட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு.
வேற நான் அங்க என்ன பண்ணணும்? போய் கரகாட்டம் ஆடணுமா நானு?
அட ஏங்கம்மா, அங்க போய் நின்னா எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி அ- ரொம்ப ஆச்சரியமா இருப்பீங்கன்னு நினைச்சேன் நான்.
எல்லாம் பார்த்துட்டாங்க நிறைய பேர்.
ம்.
ஆ பரவாயில்ல, கட்டின புடவையில இருந்து பாடின பாட்டு வரைக்கும் ஆடுன ஆட்டம் வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டாங்கம்மா.
ம். ம். சரி சரி.
அதனால நமக்கு ஒண்ணும் இல்லை. இனி ஒரு புடவையை கட்டிட்டு போய் இன்னும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தோம்னா போதும்.
ம். இப்ப நான் வரணுங்கிறீங்களா வேண்டாங்கிறீங்களா?
நீ வேணா சனியனே, உன்னை யாரு கூப்பிட்டா?
நான் வராம போவாதீங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
என்ன யாரையா?
கேட்டுக்கிட்டே கிடப்பாங்க. உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வரலீங்களா வரலீங்களான்ட்டு.
நான் சொல்லிக்கிறேன், நாய் கடிச்சிருச்சு வண்டியில அடிபட்டான்னு கூட சொல்லிக்கிறேன் ஏதாச்சும்.
ஐயோ அப்புறம் எல்லாம் இங்க வந்துருவாங்கம்மா என்ன பார்க்க.
அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்ற? உன்னைய கூப்பு கூப்பிடாத வீட்டுக்கு வாரேன் வாரேன்னு ஏன் போட்டு என்ன போட்டு இம்சை பண்ற?
அவங்க ஞாபக மறதியில கூப்பிடாம இருந்திருக்கலாம். அதுக்குன்னு நம்ம போகாம இருக்க முடியுங்களா சொல்லுங்க? ஒருவேளை மறந்த ஞாபக மறதியில கூப்பிடாம இருந்திருப்பாங்கம்மா.
எப்படின்னு பார்த்துக்குங்க. ஆ கோயில் விசேஷம் இருக்குதுமா. வீடியோ கமெண்ட்ல எல்லாரும் கேட்குறீங்க, எப்பம்மா கோயம்புத்தூர் வர்றீங்க கோயம்புத்தூர் வர்றீங்க இல்லை வரமாட்டீங்களான்ட்டு. எப்படி வராமல் போவோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இத்தனை வருஷத்தில் வந்து இவ்வளோ நாள் இருக்கிறதே இந்த தடவை தான் சரிங்களா? எல்லோரும் சீக்கிரம் வந்துடுவோம். ஜெயம்மா, மருமக சாந்தி, மக சுமதி, அப்புறமா வந்து சின்ன மருமக நாகரிகமாலா, அப்புறம்தான் லாபதி, எல்லாரும் சேர்ந்து கற்காப்பள்ளி எல்லாத்தோடையுமே சேர்ந்து வீடியோ போடுவோம். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் போகாமல் நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம கண்டிப்பாக போயிடுவோம் ஊருக்கு. திருவிழா வேலை கொஞ்சம் முடிஞ்சுதான். அடுத்து இப்போ நானி திருமணம் வந்துருச்சு, ஒரு விசேஷம் ஒன்று இருக்குது. இந்த விசேஷத்தெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் ஊருக்கு வந்துடுவோம். இதுக்கு இடையில ஒரு வீடியோ எடுக்கலாம்னு இந்த பாருங்க தும்ப பேரளவு. ஆ இந்த தும்பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? தாலி பிரித்து கட்டுறதுக்கு எதுக்கு கட்டுறீங்க? அன்னைக்கே கட்டிட்டாங்களே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? அப்படி பிரித்தா பொண்ணு மாப்பிள்ளை சங்கடம் வந்துடாதான்னு கேட்குறான். ஆ
அது வந்து இப்பதாம்மா இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு உங்க மூலியமா தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது.
அன்னைக்கு அப்படி தான் வளைகாப்பியே இந்தாடா கம்முன்னு இருடா செத்த நேரம், உனக்கு என்னடா பண்ணுது? நெண்டுதா உனக்கு அப்படியே? இல்லை என்ன பண்ணுது உனக்குன்னு சொல்லு. தூர் தூர்னு.
நான் கூட தான் இந்த கொடியை கூட இப்ப கழட்டி வீட்டுல தான் வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, தாலி கொடி போட்டிருக்கேன் நான் பாருங்க, இந்த செயின் தான் போட்டிருக்கிறேன்.
ஆ அந்த தாலி காசு முட்டு காசு இருக்கு எங்க வெளியே?
ஏதும்மா?
இந்தா.
ஐயோ, இது சீலை குத்துற பின்னுமா.
சரி சரி.
எப்பவுமே உங்களுக்கு கண்ணு வந்து நல்ல தாலி காசுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாதுங்களா?
எனக்கு தெரியாதுன்னு தான் வந்து கேட்க வந்தவங்க பொண்ணைய, எனக்கு தெரியாதுன்னு.
ம். நான்லாம் தாலி கொடியெல்லாம் வீட்டுல இருக்கையில எல்லாம் போடுறதே கிடையாது.
வெளியில யாரு கூடயும் போகும்போது போடுறியா?
ஆமா, அதை எடுத்து நானே மாட்டிக்குவேன். அவர் எப்படி மாட்டி விட்டு போனாரோ அதே மாதிரி நானாவே மாட்டிக்குவேன்.
ஆ
ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா கழட்டி வச்சிருவேன்.
சரி.
அவ்வளவுதான்.
மாட்டி விட்டு போனதே பெரிய புண்ணியம் அவரு. ஆ எங்கேயோ போய் இந்த த கல்யாணம் ஆகாதவங்களாம் தாரதோஷம் பண்ணுறதுக்கு வாழை மரத்துக்கு பொட்டு தள்ளி கட்டி வேற ஏதாவது சாங்கியம் பண்ணி ஆத்தோட விட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி அந்த பையன் கழுத்தில் போட்டு விட்டு போயிட்டான் அதுக்கு சாங்கியம் பண்ணி. அந்த சாங்கியம் பண்ணி போட்டதே வந்து இந்த அம்மாவுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குதாம்மா. இன்னும் சாஸ்திரப்படி முறைப்படி ஊரை ஊர் அழைச்சி உலகத்தை அழைச்சி மண்டபம் பிடிச்சி தாலி கட்டி பத்து பத்து சோறு போட்டு கல்யாணம் பண்ணி இவளை மறுபடியும் அழைச்சிட்டு வந்து இவளுக்கு தாலி பிரித்து கட்டி இவளை விளக்கு கிழக்கமாக உட்கார வச்சு இவளை இன்னும் விளக்க மாத்திரை அடிச்சிருந்தா அது இன்னும் எவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு பார்த்துக்குங்க.
எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் அவரு.
வள்ளல் வள்ளல்.
அதனால அவர் எதுவுமே சொல்லாதீங்க, எனக்கு அழுகாச்சி வந்துடும். யாருமே என்ன மேரேஜ் பண்ணிக்கலன்னு சொன்ன ஒரு இதுல அவர் வெளிநாட்டுல இருந்து கட்டிக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். இந்த இப்ப வந்து போட்டு விட்டுட்டு போயிட்டாரு.
ஆமா. போயிட்டாரு.
அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி தாலிய கட்டிட்டு ஒருத்தர் போயிட்டாரு.
ஆ.
எல்லாம் போயிட்டாங்க.
ஆ.
இருந்தாலும் வருவாங்க என்னைக்காவது ஒரு நாள் தேடி.
என்னைக்குமே வரமாட்டாங்க. கிழக்கே போகிற ரயில் மாதிரி நீ ரயிலுக்கிட்ட நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இரு. வருவாரா போன மச்சான் வருவாரா வருவா வர வரமாரா வர மாட்டாரான்ட்டு பார்த்துக்கிட்டு வருவாரா வர மாட்டாரா அவர் மாட்டு வண்டியிலன்னு உக்காந்துக்க நீ. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நிறைய புண்ணிய ஸ்தலங்கள்லாம் இருக்குது.
ம்.
திருநாகேஸ்வரம், திருநள்ளாறு, இந்த ராமேஸ்வரம் இப்படிலாம் கோயில் குளத்துக்கு போய் ஒரு சாங்கியத்தை கழிச்சிட்டு வருவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நீ ஒரு சாங்கியம் கழிக்கிறது. அதனால கழுத்துல போட்டுவிட்டு போட்டுவிட்டு உனக்கு போயிடுறாங்க.
ம்.
அவ்வளோதான். சேர்ந்தெல்லாம் பொழைக்க முடியாது, உலகம் அழிஞ்சு போயிடும்.
ஐயோ! என் மனசு இப்படி வேற சொல்லிட்டீங்க. எனக்கு இப்ப இவங்க வரமாட்டாருங்கிறீங்களா?
ஆ, எந்த சென்மத்திலுமே வரமாட்டாங்க. இப்போ போட்டு விட்டு போயிட்டாங்கல்ல, இன்னும் நாலு பேர் கூட வந்து போட்டு விட்டு போட்டோம்
ஆமா. ஆமாமா. ஃபோனும் காணோம். ஃபோன் பண்றதும் இல்ல அவரு.
வராது, அவ்வளவுதான்.
ஏம்மா தங்கத்துல செஞ்சு போட்டு போனவங்க ஃபோன் பண்ணி பேசாம கூடயா இருப்பாங்க?
ஏம்மா வைரத்துல பிளாட்டினத்திலே போட்டு போனாலும் உனக்கு போட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆயுசே முடிஞ்சு போயிருது.
அட கடவுளே!
எப்பேற்பட்ட லட்சுமி அஷ்ட தேவதை.
என் இவ்வளோ நாளா நான் வருவாருன்னு தாம்மா இருக்கிறேன்.
வாந்தி வருது ராபரி, வாந்தி முழுவாம இருக்கியா?
யாரு?
என்ன சொன்ன?
இவ்வளோ நாளா நான் ச வருவாருன்னு தான் நெனச்சிட்டு இருக்கிறேன்.
எந்த சென்மத்திலையும் வரமாட்டாங்க. நீ அப்படி நித்திய சுமங்கல் என்னைக்கும் இப்படியே இருந்துக்க நீ.
ஆமா, இப்ப உங்களுக்கு வாந்தி வருதுன்னு சொன்னீங்க தானே?
ஆமா,
நல்ல விஷயம் தான்.
உன்னைய பார்த்து வருது.
கடவுளே!
நல்ல விஷயம். இப்ப நான் முழுவாம இருக்கேன்ட்டு வரியா?
எங் எங்க வீட்லயே நீங்க வாந்தி எடுத்தாலும் நான் சந்தோஷப்படுவேன். ரொம்ப ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஏன்னா நானே சர்ப்பு பத்து ரூபாய்க்கு பவுடர் வாங்கிட்டு வந்து நானே விட்டு கழுவி விட்டு போ, என்னைய வச்சு இந்த வீட்டை கழுவிக்கலாம்னு. ஏ அடி எந்திரிச்சு பழப்பத்தவளே, நான் போய் கிளம்பி நேரம் ஆகுது, நான் போறேன் போய்.
இல்லம்மா. ரசம் வைக்கிறேன்.
ஆ
சாப்பிட்டு போவீங்க.
ரசம் வச்சு ஆ ஆ
பச்சை மிளகா ஒண்ணு இருக்குது. அத லேசா வணக்கி குடுக்குறேன். காய், சாம்பார்லாம் வைக்க நேரம் இல்ல.
ஆ ப ரசம் வச்சு பச்சை மிளகாவை எனக்கு வறுத்து கொடுக்கறத விட ரசம் வச்சு மொட்டை மாடிக்கு போயிரு.
அது இன்னும் அங்க கடைக்கு போகணும். ம். ம்.
பச்சை மிளகா நாலா நாளா கீறிக்க, நாலா பொழந்து எடுத்து உனக்கு எந்த இடத்துல உன் உடம்புல பிடிச்சிருக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுட்டு உக்காந்துக்க மேல.
ம். ம். சரி, அப்ப இப்ப கிளம்புறீங்க தானே? இல்ல இருக்கிறேங்கிறீங்களா?
ஏய் நான் போறேன்டி, போடி மொத.
கிளம்பிருங்க. இங்கெல்லாம் இருக்காதீங்க. இன்னும் நீங்க இருந்தா உங்கள வேற உங்கள வேற பார்க்கணும், புடிக்கணும். எனக்கு அது வேணும், இது வேணும்னு கேட்பீங்க. நமக்கு இருக்கிற க நேரத்துல உங்களுக்கு செஞ்சு போடலாம் எனக்கு நேரம் இல்ல. நான் டயர்டா இருக்குது. ஏதோ வந்துட்டு இங்கேயும் வந்துட்டீங்க பாருங்க தொலவிக்கிட்டு.
எங்கேயும் வந்துருவேன் நான்.
அதான் பாருங்க. வூட்ல நிம்மதியா தூங்க முடியாதாட்டங்குது.
அதெல்லாம் விட மாட்டேனே, இங்க விட மாட்டேன், அங்கேயும் விட மாட்டேன், கோயம்புத்தூர்ல விட்டாலும் விளக்க மாட்டேன்.
ம். அட நான் வ
வீட்டுக்கு வந்து வந்து போ, போ வெளியே.
ஐயய்யோ! நான்.